முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் 1577. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 23.01.2024 செவ்வாய்க்கிழமை. தர்மனே கலியின் சிறந்த தவசியே, தவத்தோடு உலகோர்க்கு தயவை காட்ட தர்மனாய் அவதாரம் எடுத்த அரங்கனே, தக்கபடி உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் தை மாதம் 9ஆம் நாள் 23.01.2024 செவ்வாய்க்கிழமை. உரைத்திடுவேன் உலகோர் மேன்மை கருதி. மேன்மை கருதி வகைப்பட அரங்கன் உன் அவதாரம் இருக்க வையகத்தில் கலியிடரை வெல்லும் மகாசக்தி சக்திதனை அரங்கன் நீ சர்வபலமாக சர்க்குருவாய் ஏற்று வந்ததாலே பக்தி கொண்டு உலகோர் உன் வழி வந்தால் பாருலகில் ஆற்றல் பெருகி அவரவரும் அவரவரும் அரங்கன் நீ தேடுகின்ற அறம் நிறைந்த ஞான தெளிவு கொண்ட வரம் பெற்று உன் வழி இந்த வையகத்தில் வளர்கின்ற வாழுகின்ற ஞானிகளாக ஆகவே உலகோர் தேற்றம் பெற்று அரங்கன் உன்னால் கலியுகத்தை மாற்றுகின்ற மகாசக்தி பலம் பெறுவரப்பா. மரணத்தை வெல்லும் மகா யோகினி, மறுமையையும் அகற்றும் மாதவசினி, தவசி உன் வழியை ஏற்று தரணியில் உலகோர் பின்தொடர்ந்தால் அவதார ஞானி உன் வழியே அவரவரும் ஞானிகளாக அகிலத்தை மாற்றும் ஞானவான்களாக ஞானயுகம் படைத்து ஞான சித்தர் காலம் கண்டு ஞான ஆட்சிதனை உலகில் நிறுவுவர். ஞான அறிவுரை ஆசிமுற்றே. சுபம்.